ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம வீடு மற்றும் பாத்ரூமில் இருக்கக்கூடிய சிங்கில் ரொம்ப கரை படிஞ்சிருக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் ரொம்ப ஈஸியாக நாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கூடவே சேர்த்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய க்ளீனிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் நம்ம வீட்டில் இருக்கிற கோல்கேட் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கோல்கேட் தான் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து க்ளீனிங்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எவ்வளவு கரை படிஞ்சிருந்தாலும் நமக்கு அதை ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற ஜெல் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பதிலாக நம்ம துணி துவைக்கிற பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நாம் இந்த மாதிரி அந்த பேக்கிங் சோடா கூட மிக்ஸ் பண்ணும்போது நல்ல க்ரீமியாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி வரும்போது நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நாம் ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்த இடத்த கூட சட்டுன்னு 5 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நாம் முதல்ல க்ளீன் பண்ண போகிற இடம் என்னென்னா இந்த மாதிரி சிங்கு தான். இந்த சிங்கு பாருங்கள், ரொம்ப கரை படிஞ்சிருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி சிங்கு வந்து நம்ம போட்டு தேய்க்கணும். ஸோ அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பேஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதில் அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தேய்க்கணும். நான் தேய்க்கும் போது சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி தேய்க்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம ஜஸ்ட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் நம்ம வீட்டில் ரொம்ப நாள் தேய்க்காமல் விட்டுருந்தோம் அப்படின்னா அது வந்து அப்படியே ரொம்ப கரை பிடிச்சிருக்கும். ஈவன் நம்ம ஹார்பிக் போட்டு நம்ம ஊற்றி தேய்ச்சி கழுவுனா கூட அது போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அந்த இடங்களில் கூட நாம் இந்த மாதிரி பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம தேய்ச்சி நம்ம கழுவுனோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு போயிடும். நான் வந்து இப்போ சிங்கு வந்து தேய்க்க ஆரம்பிக்கலிங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த பேஸ்ட்டை எல்லா இடமும் அப்ளை பண்ணி தான் கொடுத்துக்குறோம். ஜஸ்ட்டு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தேய்க்க ஆரம்பிக்கணும். பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு உடனடியாக நம்ம தேய்க்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சோன்னா ரொம்ப சூப்பராக போகும். இப்போ பாருங்கள், அந்த சிங்கில் தண்ணி போகிற இடத்துல கூட எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்குதுன்னு. இந்த மாதிரி கரையெல்லாம் நாம் வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணி கழுவுனா கூட போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி கழுவும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடும் நமக்கு. நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தேய்ச்சி கழுவுனீங்க ரொம்ப சூப்பராக போயிடும். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு கூட யூஸ் பண்ணி நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோம்னா நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை இந்த ப்ரெஷ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற நார் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த விஷயம் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் சிங்க் இருந்தது அப்படின்னா ரொம்ப நாள் கழுவாமல் இருந்தாலும் சரி, இல்லை வாரத்துக்கு ஒருக்க நீங்கள் கழுவுனாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் நம்ம க்ளீன் பண்ண முடியும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீங்கான் பவுல்ஸ்லாம் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கரைகள் எல்லாம் படிஞ்சிருக்கும். பாருங்கள், ஒரு மாதிரி மண் கலரில் இருக்குது. இந்த கலரெல்லாம் போக்குறது ரொம்ப கஷ்டம். நம்ம வாங்கும்போது இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப பளபளன்னு இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படியே வச்சுட்டு நம்ம எடுத்தால் கூட இந்த மாதிரி கரை படிஞ்சிருக்கும். இந்த கரையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ண முடியும். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா கோல்கேட் பேஸ்ட். இந்த கோல்கேட் பேஸ்ட்டு எந்த இடத்துல கரை இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நாம் கூட இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா பேக்கிங் சோடா. இந்த பேக்கிங் சோடாவையும் அதே இடத்துல ஒரு டீஸ்பூனுக்கோ இல்லை அரை டீஸ்பூனுக்கோ அதில் விட்டுட்டு இந்த ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகுங்க. நார்மலாக நாம் இதை தேய்க்கிறதுக்கு பாத்திரம் கழுவுற பவுட்ரோ இல்லை சோப்போ தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு யூஸ் பண்ணாலும் சரி, ஜெல்லு யூஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி கரைகள் எல்லாம் போகவே போகாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். நம்ம வாங்கும்போது நமக்கு பாத்திரம் பள பளன்னு இருந்ததோ அந்த மாதிரி பள பளன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற சிங்கு வந்து நம்ம நைட் டைமில் நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்ம வந்து இந்த மாதிரி ஜெல் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் சிங்கில் இருந்தால் எல்லா பூச்சிகளுமே வரும். கண்டிப்பாக நம்ம வீடை வந்து நம்ம நைட்டில் பாத்திரம் கழுவும் போது நம்ம கிச்சனை ஒரு டைம் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சோப்பு யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்து வரும்போது நம்ம சிங்கும் சரி நம்ம கிச்சனும் சரி பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஏதாவது சமைக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் இருக்குது நமக்கு. முக்கியமாக நாம் இந்த மாதிரி சிங்கு க்ளீன் பண்ணுறதுனால அதிலிருந்து பூச்சிகள் வராமல் நம்ம தடுக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி விடணும். இதுவுமே வந்து நம்ம சோப்பு யூஸ் பண்ணியோ அல்லது நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற ஜெல் யூஸ் பண்ணியோ நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன்லேயோ அல்லது நம்ம பாத்ரூம்லேயோ இந்த மாதிரி மிரர் மாட்டி வைப்போம் இல்லைங்களா? இந்த மிரர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வடுவடுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் துரும்பிடிச்சது மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே நம்ம வந்து மிரர் வாஷ் பண்ணும்போது அதில் தண்ணியை போட்டு அப்பக்கூடாது, லைட்டாக தண்ணியை போட்டு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துடணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம பாத்ரூமில் இருக்கிற டோர் வந்து எந்த அளவுக்கு அழுக்கு படிஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி டோர் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சோப் பவுடர் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டிலோட மூடியில் நல்லா ஹோல்ஸ் போட்டு விடுங்க. அப்போ தான் நமக்கு ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது நம்ம வீட்டில் நிறைய இடங்களில் யூஸ் ஆகும். நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் அண்ட் ஸ்டவ், அது மட்டும் இல்லாமல் சிங்க், இந்த மாதிரி நிறைய இடங்களில் நாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி கழுவுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது நாம் பாத்ரூமில் இருக்கிற டோரில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நாம் லைட்டாக தொடச்சாவே போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். இது கொஞ்ச நேரம் ஆனோடனே நல்லா ஊற ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக நம்ம கழுவி விட்டாவே போதுங்க. அதுக்கப்புறமா இந்த வடு கூட தெரியாது, நமக்கு இருக்கிற இடமே தெரியாமல் எல்லா கரைகளுமே நமக்கு போயிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் ரொம்ப கரை படிஞ்சிருக்கிற இடம் என்னென்னா பாத்ரூம். அதில் இன்னொன்று முக்கியமான விஷயம் நம்ம டோர். டோர் வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டே அதை வந்து கழுவாமல் விட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டுட்டு ஸ்ப்ரே மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பாத்ரூம்லேயே இருக்க அந்த ஸ்ப்ரே வச்சு நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம கழுவி விடுறதுக்கும் வசதியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி டோர் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் திடீர்னு கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா நாம் வந்து இந்த பாத்ரூமை போட்டு தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லைங்களா? ஸோ வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு லிக்விட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தக்க சமயத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நாளைக்கு தான் கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா இன்றைக்கி சாயங்காலம் கூட நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விடலாம். டக்குன்னு சீக்கிரமாக க்ளீன் பண்ணி விடவும் செய்யலாம். ஈஸியாகவும் இருக்குது நமக்கு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அந்த பவுலில் கொஞ்சமாக இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா க்ளீனிங்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரே ஒரு லெமன் எடுத்துக்கலாம். லெமன் வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. லெமன் யூஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தோல் வந்து நம்ம தூர போடவே கூடாது. இப்போ நாம் அந்த லெமனில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. முதல்ல ஜூஸ் எல்லாம் நல்லா பிழிஞ்சு ஊற்றும் போதே தெரியுது பாருங்கள், அந்த பேக்கிங் சோடாவில் பட்டு அது ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த டைமில் நாம் அதையே தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிடலாம். இந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரை படிஞ்சிருக்குது, ரொம்ப துரு பிடிச்ச மாதிரியும் இருக்குது. இது வந்து நம்ம வந்து எப்படி கழுவுனாலும் போகவே போகாது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் சோடா வச்சு லெமன் வச்சு நீங்கள் கழுவி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகும். நம்ம தேய்க்கும் போதே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு நீங்களே பாருங்கள். அதே மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டேப் வந்து ஒரு மாதிரி அடைக்க ஆரம்பிக்கும். அதாவது தண்ணி ஒழுங்காக வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நாம் இந்த மாதிரி பேக்கிங் சோடாவும் லெமனும் சேர்த்து இந்த மாதிரி அந்த டேப்லேயே வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அடைப்புகள் இல்லாமலும் இருக்கும். நம்ம டேப் வந்து புதுசாக நேற்றுக்கு தான் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப பளபளன்னு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். முதலையே நீங்கள் இந்த பைப் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப துருப்பிடிச்சு ரொம்ப கரை பிடிச்சிருக்குது. இந்த பைப் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம க்ளீன் பண்ணாமலே இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஏன்னா வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம். ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம்தான் இது. ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஜஸ்ட் இதில் இருக்கிற ஜூஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த லெமனோட அந்த தோல் மட்டும் கூட போதும். இதுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டு கடைசியாக இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற ஜெல்லோ அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற சோப்பு பவுடரோ நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற பைப் இருந்ததுன்னா இந்த மாதிரி ரொம்ப கரை பிடிச்சிருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த பைப்பு பார்த்தீங்கன்னா நிறைய துருக்கரைகள் தான் அதிகமாக பிடிச்சிருக்கு. இந்த கரையெல்லாம் நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா போகாது. அதனால் கண்டிப்பாக நமக்கு லெமன் ஜூஸ் தேவைப்படும். லெமன் ஜூஸ் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வினிகர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கழுவி பார்க்கலாம், நம்ம வந்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். நேற்றுக்கு மாட்டின பைப்பு மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகிருக்குது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.